உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பாடகன் சத்யன். 26 வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்கள் எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நீங்கள் எல்லாரும் காட்டின சப்போர்ட், லவ், எனக்கு சொல்கிறது வார்த்தைகள் இல்லை. ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர்வெல்ம்டான ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. உங்களோட இந்த அன்பு, இந்த அன்கண்டிஷனல் லவ், சத்தியமாக சொல்கிறேன், thank you so much. உங்கள் அத்தனை பேரோட பாதங்களையும் தொட்டு நான் வணங்கிக்கிறேன். இந்த பாட்டோட இன்னும் பெட்டரான வேர்ஷனை ஒரு ரீலாகவே நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். எப்பவுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை. இது உங்களுடைய பாடகன் சத்யன்.
ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் உன்னிகிருஷ்ணன் குரலில் வெளிவந்த பாடல்தான் ரோஜா ரோஜா. இந்த பாடல் 1999ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளிவந்த காதலர் தினம் படத்தில் இடம்பெற்றது. கடந்த சில நாட்களாகவே ஒரு இளைஞன் ரோஜா ரோஜா பாடலை கச்சேரி ஒன்றில் அசால்ட்டாக சூப்பராக பாடும் வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் பலரும் அட யார் இந்த பையன் இப்படி பாடுறான் என கேட்டு அந்த வீடியோவை வைரலாக்கி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அவரை பற்றியான விவரம் வெளியாகியுள்ளது. அவருடைய பெயர் சத்யன் மகாலிங்கம். இவர் பிரபல பின்னணி பாடகர் ஆவார். அதாவது துப்பாக்கி படத்தில் வந்த குட்டி புலி கூட்டம் என்ற பாடலும், கழுகு படத்தில் வந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் என்ற பாடலும், மேலும் மாற்றான் படத்தில் வந்த தீயே தீயே போன்ற பாடல்களை தமிழ் சினிமாவுக்காக பாடியுள்ளார். ஆனால் சில காரணங்களால் இவருக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்காமல் இருந்துள்ளது. ஆனாலும் கூட தொடர்ந்து இசையில் தனது திறமையை வளர்த்து கொண்டே இருந்த சத்யன் மகாலிங்கத்தின் பழைய வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் இதில் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இந்த வீடியோவிற்கு ரியாக்ட் செய்துள்ளார். கண்டிப்பாக இவருக்கு தமிழ் சினிமாவில் பல படங்களில் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் இவர் தமிழ் சினிமாவில் இன்னொரு ரவுண்டு வருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.